வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் arise roby. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது விஜய் சுற்றி நிறைய ஜாலரா இருக்காங்களா, நன்றி மறந்துட்டாரா, விஜய் மட்டும் இல்லை வடிவேலுமா அப்படின்லாம் பல சர்ச்சைகள் இனிமே தான் பேச ஆரம்பிப்பாங்க. The game starts now. நன்றி மறந்துட்டாருன்னு கரெக்டாக போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த கலருக்கு ஏற்றாப்புல இனிமே தான் அந்த மாதிரி பேச்சு வரும். கேம் ஸ்டார்ட்ஸ் நவுன்னு சொல்லியிருக்கேன்ல, இது நம்ம பிஜேபிக்காரங்க இனிமே தான் அவங்க ஆட்டத்தை ஆரம்பிப்பாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வுக்கு கேப்டன் அவர்கள் இன்று நம்மளுடைய இல்லை, போயிட்டு இறந்த போய் பார்க்குறாரு. பார்க்குற சமயத்தில் விஜய்க்கு பலதரப்பட்ட இன்னல்கள், அதெல்லாம் சொல்லணும்னு இல்லை, முடிய பிடிச்சி இழுத்துருக்காங்க, செருப்பை தூக்கி தூக்கி அடிச்சிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் அடுத்து இவர் அரசியலுக்கு வரும் பொழுது ஏன் இதை செய்யலை, ஏன் அதை செய்யலை, ஏன் சண்முக பாண்டியன் தன் படத்தில் ஒரு கேரக்டர் கொடுத்து இது பண்ணலை, vijayanth தன்னை இப்படிலாம் இது பண்ணாருன்னு மறந்துட்டாரா, இப்படி கிளப்பி விடுவாங்க. அது மட்டும் இல்லை, வடிவேலு சொல்லவே தேவையில்லை, இவருக்காவது இந்த கதி. வடிவேலு வந்திருந்தா அடிச்சே சாவடிச்சிருப்பாங்க போல இருக்கு, அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ இனிமே தான் ஆட்டம் ஆரம்பிக்கும் போது. ஸோ விஜயின் அரசியல் ஆசை, அந்த சிஎம் சீட்டோட கனவு, இதற்கு யார் யாரெல்லாம் போட்டியாக வரப்போகிறாங்க எல்லாமே இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். எஸ் my dear friends, அதுக்கு முன்பு நான் சேனலில் arise roby சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, வாங்க காணொலிக்கு போகலாம். எஸ் my dear friends, இதுவரை நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டே திராவிட கட்சிகள், திமுக அதிமுக, யாராவது ஒருத்தவங்க. இனிமே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கோண போட்டி வரப்போகுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முக்கோண போட்டின்னு சொன்ன உடனே ஒன்று விஜயா, இல்லை அண்ணாமலைஜியா, இல்லை உதயநிதியா. என்னங்க சீமானை விட்டுட்டீங்கன்னுங்க. சீமான் ஆல்ரெடி அவர் வந்து ஒரு கோமாளி ஸ்டேஜுக்கு அவர் போயிட்டுருக்காரு. அநேகமாக அடுத்த எலெக்ஷனில் கோமாக்கே போயிடுவார் போல இருக்குது. ஏன்னா அவர் பேச்செல்லாம் அப்படி தான் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போதைக்கு இருக்கக்கூடிய லைம் லைட்டில் பெரிய அளவுக்கு பிளேயர்ஸாக இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக வந்து விஜய், அண்ணாமலைஜி, இல்லைன்னா உதயநிதி. இது எந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை உண்டாக்க போகுது அப்படின்றது தான் கேம் ஸ்டார்ட்ஸ் நவுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. ஆட்டத்தை இனிமேல் தான் பலமாக ஆரம்பிப்பாங்க பிஜேகேபி காரங்களும் சரி, திமுக காரங்களும் சரி. இதை சமாளிப்பாரா விஜய்? இங்கே தான் நீங்கள் நல்லா யோசிக்கணும். விஜய் நம்ம கேப்டன் அளவுக்கு ஆளுமை பண்பு இருக்கா? ரசிகர் பலம் இருக்குது, ஆனால் கேப்டன் அளவுக்கு அதெல்லாம் ஓட் பேங்க், அந்த ஓட்டாக மாறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லணும். சரத்குமார் நாட்டாமா படம் நடிக்கிறாரு, இந்த பக்கம் பாட்சா பாட்சா பாயும் நாட்டாமும் மோதுது, செம்ம போட்டி ரெண்டுத்துக்குமே. ஆனால் எல்லாரும் இன்றைக்கி பாஷாவை தான் சொல்லிட்டு இருப்பீங்க, நாட்டாமையை மறந்துருப்பீங்க. ஆனால் அன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நாட்டாமை வேறு லெவலில் ஹிட்டு. அதே சமயத்தில் ரசிகர்களை பார்த்து எலெக்ஷனில் சீட்டு கிடைக்குமா அப்படின்ற மாதிரி கேட்க போவ, அதுக்கு ஜெயலலிதா அம்மா என்ன சொன்னாங்கன்னா, தம்பி இந்த கூட்டத்தெல்லாம் பார்த்து இதெல்லாம் ஓட்டாக வரும்னு சொல்லி தப்பு கணக்கு போட்டுறாதுன்னாங்க. அதே மாதிரி நம்மளும் தோத்தும் போனார். ஸோ இந்த இது வந்து என்னென்னா நம்ம விஜய் அவர்களுக்கும் அப்ளிகபிள் ஆகும். Vijay is not Vijayakanth. இதை நான் ஆணித்தரமாக சொல்ல முடியும். ஏன் என்ன இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, எது உண்மையாக தானே சொல்ல முடியும். ஏன்னா வரப்போகிற காலகட்டங்கள் மிக தீவிரமாக இருக்கும். ஏன்னா பிஜேபி எப்படியாவது தனக்கு தேவையான ஆளை உள்ள வைக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் அண்ணாமலைஜி தான் ஏற்கனவே இருக்காரே அப்படின்னு பார்த்தா திமுகவும் நம்ம பிஜேபியும் க்ளோஸு. அது ஒரு காலத்தில் பிளாக் அண்ட் ஒயிட் ஃபோட்டோ பார்த்துருக்கோம் பார்த்தீங்களா? இப்போ மோடிஜி நினைக்கிறதே வந்து திமுகன்ற ஒரு ஆளே இருக்கக்கூடாது, நான் நினச்ச ஆளாக இருக்கணும், இல்லை நானே அங்கே இருக்கணும். அதாவது பிஜேபி ஆள் அப்பையிலேருந்து இருக்கக்கூடிய ஒன்று அண்ணாமலைஜி, இல்லை நம்ம சொல்கிற தலையாட்டுற ஆள் யாராவது ஒருத்தவங்க. ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அன்னைக்கு இந்திரா காந்தி அம்மையார் எப்படி நம்ம எம்ஜிஆரை வளர்த்து விட்டு டோட்டலாக டேமேஜ் ஆகினாங்களோ அதே மாதிரி இன்னொரு ஒரு கதை வரலாம், அதற்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கு பகடுகாயாத்தான் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை யூஸ் பண்ணலாம்னு நினச்சாங்க. அவர் சைலண்ட்டாக எஸ்கேப் ஆக இப்போ விஜய் கரெக்டாக அந்த சின்ன ஒரு வட்டத்தில் சிக்கியிருக்காரு. இப்போ இதுலேருந்து விஜய் அவர்களுக்கு எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமே தான் அரசியல் சூழ்ச்சி பயங்கரமாக நடக்கும். என்ன எப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம vijaykanth vijaykanth எந்த அளவுக்கு பெரிய ஆளுமை பண்பு இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படத்தை விடுங்க, பெரிய கடனில் இருக்கிறத தூக்கிட்டு வந்தார் அவர். சினிமா துறை, சினிமாஸ் அந்த அவங்களுக்குன்னு இருக்கிற சங்கம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சங்கம் ஒன்றுத்துக்கு விளங்காத சங்கமாக இருந்துச்சு. அது ஏகப்பட்ட கடன், அதெல்லாம் தூக்கிட்டு வந்தாப்புல. அரசியலுக்கு வரத்துக்கு முன்னாடி ஒரு படம் நடிக்கிறார் ரமணா. இன்றைக்கும் வந்து பேசப்படும், நாளைக்கும் பேசப்படும். ஆனால் நம்ம விஜய் கடந்த மூன்று படங்களாக கொடுத்த ஃப்ளாப்னால காணாமல் போன பல டைரக்டர்ஸுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து இன்னமும் சூப்பர் ஸ்டார் என்ற ஒரு பட்டத்தை அப்படியே வச்சிருக்காரு நம்ம ரஜினிகாந்த். ஏன்னா வாரிசு படம் இருக்குது பார்த்துங்க, அதை சொல்லவே தேவையில்லை. பீஸ்ட்டு பீஸ்ட்டு கொடுத்த ஃப்ளாப்பில் நெல்சனை கூப்பிட்டு, தம்பி பரவாயில்லப்பா பாப்பா ஜெயிலர் படம் பண்ணுவோம்பா, எனக்கு இது பண்ணிக்கிறேன் அப்படின்னு. அடுத்தது லியோவா ஆஹா ஓஹோ ஈஹி அப்படின்னு சொல்லி தௌசண்ட் க்ரோஸ் அப்படின்லாம் சொன்னவங்க ம் ஒன்றும் இல்லாமல் போச்சு. சரி பரவாயில்ல வாப்பா அப்படின்னு லோகேஷை கூப்பிட்டு நம்மள்ட்ட ஒரு படத்தை பண்ணு. இதே பொழப்பாக போச்சு. விஜய் படத்துக்கு ஃப்ளாப் வாங்குறது, நான் அந்த டைரக்டருக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கறது இப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிப்பாங்க. இப்போ இதெல்லாம் விஜய் எப்படி டேக்கிள் பண்ண போகிறாரு? விஜய் is not Vijayakanth, அதனால தான் சொல்கிறாரு. புரியுதுங்களா? இது மட்டும் இல்லை, இன்னும் போட்டியெல்லாம் பலமாக இருக்குது. என்ன இப்போ தானே செருப்படி வாங்கிட்டு வந்தது முடிய பிடிச்சிருக்காங்கன்னு என்ன போட்டி இருக்குது இதுக்கு மேலே அப்படின்னு கேட்குறீங்களா? மேலும் நிறைய போட்டி இனிமேல் தாங்க ஆரம்பிக்கும். ஏன்னா நைஸாக நழுவி போனால் நம்ம விஜயகாந்த் ச எப்படின்னா சில விஷயங்களில் வந்து ரஜினிகாந்த் வந்து விஜயகாந்த் உள்ளே வந்து தைரியமாக வந்துட்டார். ரஜினிகாந்த் அப்படியே எப்படி வந்து சைலண்ட்டாக அப்படியே கழுவுற மீனில் நழுவுற மாதிரி அப்படியே எலெக்ஷனுக்கு வரேன்னு சொல்லிட்டு உடம்பு முடியலன்னு எஸ்கே போனார் பாருங்க. அங்கே தாங்க அவர் நம்ம சூப்பர் ஸ்டாருன்னு சொல்லணும். ஆனால் ஒரே ஒரு விஷயம், தமிழக மக்களுக்கு ஒரு நல்லது செஞ்சார் அப்படின்னா அந்த ஒரு விஷயந்தான். இல்லைன்னா இந்நேரம் நம்ம பிஜேபிக்காரங்க பிடிச்சிருப்பாங்க, இந்நேரம் நம்ம கதி என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த ஒரு விஷயத்தில் ரஜினிகாந்த் அவர்கள் மிக அருமையான ஒரு டெசிஷன் எடுத்தார். சரி, இப்போ நம்ம விஜயகாந்த் வருவோம். திரும்பவும் சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு படத்தில் நடிக்க வாய்ப்பு கொடுத்து அதில் மெயின் ரோலே நீங்கள் தான் செந்தூர பாண்டியில். விஜயகாந்த் எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டு, சைலண்ட்டாக லைட்டாக வந்து நடிச்சுட்டு போயிருப்பாப்புல. என்ன அவங்க அப்பா தன்னை வச்சு நிறைய படம் எடுத்தார் அப்படின்ற ஒரே ஒரு காரணம். அவர் மேலே வந்ததுக்கு காரணமும் வந்து vijaykanth அப்படின்றது வந்து எஸ் ஏ சந்திரசேகர், அந்த நன்றி கடன். ஆனால் அதில் கொஞ்சம் கூட நம்ம விஜய்கிட்ட இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு தான் பார்க்கணும், எப்படி எப்படி என்னென்ன ஏதுன்னு. அதுக்கும் வரங்களே, என்ன இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சீமான் அண்ணன் ஏன் வந்து அடிக்கடி ரஜினி, கமல், விஜய் யாராக இருந்தாலும் இனிமேல் அடிக்கிற அடியில் அரசியல் ஆசையாக வரக்கூடாது அப்படின்னு ஏன் சொல்கிறாருன்னா, ஜெயலலிதா அம்மா இவர் படத்தை வெளில வரக்கூடாது அப்படின்ற மாதிரி பல பிரச்சனையெல்லாம் உண்டாக்குனாங்க. அதுக்கு முன்னாடி சன் டிவி சன் டிவி நம்ம விஜய்க்கு வச்ச செக்கு. அந்த சமயத்தில் ஏதோ குரல் கொடுத்தது இதெல்லாமே வந்து நம்ம சீமான் சீமான் குரல் கொடுத்ததை வச்சு நீ உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா சொல்லுங்கள், அதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு விஜய் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் திருச்சி மாநாட்டில் வந்து தம்பிகிட்ட போய் ஏதாவது ஹெல்ப் கேட்கலான்னு போய் கேட்க சொன்னப்போ தும்பிகள் போய் அங்கே போய் நின்றுருக்காங்க. இந்த காசு கொடுத்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுனால எனக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்டாப்புல டபுக்குன்னு இளைய தளபதி. சரி இதை விடுங்க, காசு கொடுத்தா என்ன லாபம், அது கண்டிப்பாக கேட்கக்கூடியது தான். அந்த சமயத்தில் ஏதோ ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாப்புல போல இருக்கு, விஜய் ரொம்ப தவிக்கிறார், படங்கள் ரிலீஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி அரசியல் சூழ்ச்சியெலாம் நடக்குது அப்படின்னு சீமான்ஜி அவரோட டைலாக் பேசியிருப்பாப்புல. அந்த சமயத்தில் இவரும் ஒரு வாயை விட்டுருப்பாப்புல, அண்ணே உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா சொல்லுங்க அண்ணே அப்படின்னு. அடுத்து ராதா ரவியை பாருங்க. இப்போ சீமான்ஜியை பகிச்சிக்காச்சு. அடுத்தது நம்ம ராதாரவி. ராதாரவி விஜய்மா விஜய்மா, அதாவது நம்ம vijaykanth அவர்களுக்கு அப்படியே வச்சு விஜய் அந்த மாதிரி இருக்க மாட்டாப்புல, கண்டிப்பாக அவருக்கு ஒரு அரசியலில் ஒரு தனி இடம் இருக்குன்னு சொல்லிகிட்டு இருந்த மனுஷன் ஒரு தடவை அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காப்புல விஜயோட மேனேஜர்கிட்ட, இந்த மாதிரி பார்க்க வரணும்ப்பா அப்படின்னுட்டு. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு, கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, வர்றதா இருந்தால் நீங்கள் மட்டும் வாங்க, கூட்டத்தையே கூட்டிகிட்டு வராதிங்க அப்படின்னு. விஜய் வந்து கூட்டத்தையே கூட்டிகிட்டு வராதுன்னு அவங்க குடும்பத்தை சொல்லியிருக்கலாம். ஆனால் இந்த மேனேஜர் பையன் அதையும் சொல்லணுமா? உடனே நம்ம ராதாரவி என்ன பரம்பரை, எம்ஆர் ராதா பரம்பரையாச்சே, கோவம் வந்திருக்கோம், என் குடும்பம் உனக்கு கூட்டமாடா, அப்படிப்பட்ட அப்பாயின்மெண்ட்டும் தேவையில்ல, நான் பார்க்கவும் வரல, வை ஃபோனை அப்படின்னு அடித்து மூஞ்சால் அடித்த மாதிரி அடிச்சிட்டாப்புல. அரசியலில் வரும்பொழுது பல பேர் அரவணைச்சு போகணும் அப்படின்னு கூட தெரியாதா நம்ம விஜய்க்கு? சரி, கத்துக்குட்டியில் இனிமே தான் பட்டு பட்டு தெளியணும். மேலும் பார்த்தீங்கன்னா சிஎம் ஆசைன்னு வந்துடுச்சு. விஜயகாந்தையாவது போய் பார்த்துருந்துருக்கலாம் அந்த நன்றி கடன். ஆனால் அவரை மிஸ் பண்ணிட்டீங்க, போய் பார்க்கல. கேட்டா அப்பாயின்மெண்ட் கேட்டேன் கொடுக்கல கொடுக்கல அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் vijaykanth அவர்கள் மாதிரி சத்தியமாக இந்த திரை உலகத்தில், ஏன் இந்திய திரை உலகத்துலேயும் சரி, எவனுமே சரி, உலக அளவில் கூட வச்சுக்கலாம், இந்த மாதிரி ஒரு மனுஷன் யாராவது மக்களுக்காக செஞ்சுருப்பாங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. இதில் வேறு சிஎம் ஆசை வேறு விஜய்க்கு இப்படி தான் பேசுவாங்க. ஏதோ நான் என்னமோ விஜய்க்கு அபர்ஷனாக ஒரு அக்ரெசிவாக பேசுகிறேன் அப்படிலாம் நினைக்காதீங்க. இனிமே தான் வந்து நம்ம இளைய Thalapathy Vijay ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சரி, இப்போ சிஎம் ஆசை வந்துடுச்சு. அடுத்த சிஎம் யார்?
அண்ணாமலை ஜியா, சீமான் ஜியா, உதயநிதியா, இல்லை நம்ம இளைய தளபதி விஜயா இப்படின்னு இருக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக இனிமே தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். கூடிய வர எட்ட அடே வந்து எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, ஒன்று நம்மாலாக இருக்கணும், இல்லை நமக்கு சித்தாந்தங்களை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒருத்தவர். அப்போ அந்த சித்தாந்தங்களே ஊறி வளர்ந்தவர் யார்? அண்ணாமலைஜி. ஸோ அண்ணாமலைஜி ஏற்கனவே அக்ரஸிவ் பாலிடிக்ஸில் போயிட்டுருக்காப்புல. இது வந்து சினிமா பாலிடிக்ஸ் மூலமாக நம்ம விஜய் உள்ள நுழையிறாப்புல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட அதை வந்து வாரிசு அரசியல்னு சொல்லலாம், நம்ம உதயநிதி உள்ளே வராப்புல. இப்போ இந்த மூணு பேருக்குள்ள ஒரு போட்டியில் என்ன நடக்கும் அப்படின்றத நீங்களே காமெண்ட் பாக்ஸில் காமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஒன்று மட்டும் நடக்க போகுது. இந்த சண்டையில் கண்டிப்பாக ஒரு ஆள் தெரிச்சு போகிறது நிச்சயம். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய கணிப்புப்படி இளைய தளபதி விஜய் விஜய் கொஞ்சம் சூட்சமாக நடந்துக்கல அப்படின்னா அவ்வளோதான். He will be thrown out of the circle. இதான் நடக்க போகுது. அண்ணாமலை தென் உதயநிதி ரெண்டு மாதம் ஏதோ கெடு கொடுத்துருக்காரு அண்ணாமலை. இது வரைக்கும் அண்ணாமலை யார் யாருக்கெல்லாம் கெடு கொடுத்தாங்களோ, அண்ணாமலைகிட்ட யார் யாரெல்லாம் மோதினாங்களோ அவங்களுக்கு என்னென்ன கதை நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அண்ணாமலைகிட்ட மோதின செந்தில் பாலாஜி வாட்சி விவகாரமாக இருக்கட்டும், அப்புறம் எமர்ஜென்சி டோர் எக்ஸிட்டை திறந்ததாகட்டும், இது ரெண்டும் வச்சார். இப்போ செந்தில் பாலாஜி எங்கே இருக்கார்? அடுத்தது பொன்முடி யார்கிட்ட மோதினார்? ஆர் என் ரவி. இப்போ அவர் நிலைமை என்ன? இப்போ அடுத்தது நம்ம உதயநிதி அவர்களுடைய பேச்சு. அந்த பேச்சு வந்து கிட்டத்தட்ட இந்தியா லெவலில் பயங்கரமான சனாதனம் என்பது பெரிய அளவில் அவங்களுக்கு ஒரு ஆவேசத்தையும் கோபத்தையும் உண்டாக்குற மாதிரி பண்ணுச்சு. அது அப்படியே அமைதியாக இருக்கிறாங்க. அண்ணாமலை சொல்கிறாப்புல, இன்னும் டூ மந்த்ஸ் தம்பி, ரெண்டு மாதம் கழித்து உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லியிருக்காப்புல. So the fight is going to be between Udhayanidhi and Annamalaiji. இதுலேருந்து யார் வராங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அப்புறம் சமீபத்தில் நடந்த சென்னை இந்த ரெயின் இருக்குது பார்த்தீங்களா, நேஷ்னல் டிசாஸ்டர், தேசிய பேரழிவு அப்படின்ற மாதிரி இதை வந்து சொல்லணும், இதுக்கு வந்து இது பண்ணணும் அப்படின்னு கேட்டால் நேஷ்னல் டிசாஸ்டர்னு சொல்கிறதுல உங்களுக்கு என்னப்பா இது? நம்ம குஜராத்தில் ஏதோ முப்பது சென்டிமீட்டர் எவ்வளவோ மழை பெஞ்சிருக்கு, அதுக்கு போய் ஆயிரம் கோடி கொடுத்துருக்காப்புல. ஆனால் இங்கே நூறு சென்டிமீட்ரு, இந்த நூறு சென்டிமீட்டர் இதானதுக்கு வந்து என்ன செஞ்சார் நம்ம இவர்? கேட்டால் நம்ம ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன், நாங்கள் என்ன ஏடிஎம் மிஷினா நீங்கள் கேட்குறப்பெல்லாம் கவுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுன்னு. இது என்ன பேச்சுன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன தான் நடக்குதுன்னு.